அவர் அரசனாக வேண்டிய அந்த ஒரு சூழல், அரச அவையில் அமைகிற பொழுது அவருக்கு திறமைகள் வேண்டும். அவை ஒன்றும் கேட்கவில்லை. அவருக்கு தெரிந்திருந்தது தன்னுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது எது என்று. ஆண்டவரே, ஞானத்தை தாரும் என்று கேட்டார். இன்று உலகம் அறியக்கூடிய மிக பிற மிக சிறந்த ஒரு அரசன் அந்த சாலமோன் அரசன் மட்டும்தான். நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய அருகில் வருகிற பொழுது இந்த ஒரு உணர்வோடு அனுப்பி வைப்போம். நாம் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், மண்டே ஸ்கூலுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நம்முடைய சண்டே ஸ்கூலுக்கும் கொடுப்போம். மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே கொடுக்கக்கூடிய முக்கியங்களை முக்கியத்துவத்தை சண்டே தினத்திலும் நாம் கொடுப்போம். பிள்ளைகள் மறைக்கல்வி கற்றுக்கொள்ளட்டும், ஆண்டவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளட்டும். நம்முடைய பங்கில் மறைக்கல்வி மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மறைக்கல்வி வழி நடத்தக்கூடிய நம்முடைய பங்கினுடைய அருள் சகோதரி அவர்கள், தலைமை ஆசிரியர் அவர்கள், அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், பெற்றோர்கள், நீங்கள் ஒத்துழைத்து பிள்ளைகளை அனுப்பி வைக்கின்றீர்கள். நம்முடைய பயிற்சி பெறக்கூடிய பிள்ளை பிள்ளைகள் அனைவரையும் பாராட்டி இன்னும் மறைக்கல்வி சிறப்பாக நடைபெறட்டும் என்று வாழ்த்துகிறேன். அருள் தந்தை அவர்கள் அறிக்கை வாசித்துக் கொண்டிருந்த பொழுது என்னிடம் சொன்ன வார்த்தை, நம்முடைய இந்த விமலபுரம் பங்கு மறை மாவட்ட மறை வட்ட அளவில் அறியப்படக்கூடிய பங்கு. அவருடைய சிறு பருவத்தில் நாடகம் என்றாலோ மற்றொரு குழு போட்டி என்றாலோ எப்போதும் முதலிடத்தில் நிற்கக்கூடிய பங்கு நம்முடைய பங்கு. அது ஒரு மீண்டும் ஒரு தொடக்கம் நாம் தொடங்குவோம். பாராட்டுகள் கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி.